விருச்சிக ராசி அன்பர்களே இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் ராசிநாதன் பனிரெண்டில் போய் மறைந்து விட்டாரே ஏதாவது கெடுதல்கள் செய்து விடுமோ என்கின்ற எண்ணப்பாடு நிறைய விருச்சிகத்திற்கு இருக்கும் ஆனால் நிச்சயமாக இல்லை ஏன்னா உங்கள் ராசியை குரு பார்க்குறார் உச்ச பலம் பெற்ற குரு பகவான் கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது சூப்பரான ஒரு காலகட்டம் ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதன் பன்னெண்டில் மறைகிறார் ஆனால் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோடு ஸ்ட்ராங்காக இருக்க போகிறார் அப்போது ராசிநாதன் வலுப்பெறுகிறது ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி அந்த ராசிநாதனை குரு பார்க்குறார் உங்கள் ராசியை குரு பார்க்குது அப்போ என்ன நல்லா இருக்க போகிறீங்க இனிதான் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்க போகிறது உங்க முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு எத்தனை தைரிய வீரியத்தோடு இருந்தீங்க அதாவது இப்ப இல்லாம இருக்குது அந்த தைரிய ஏன்னா நார்மலாமே விருச்சிகம் பார்த்தீங்கன்னா ஒரு வேகமாக விரைவாக செய்யணும் ஒரு கோபம் ஆக்ரோஷம் இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் போச்சு ஆனால் இப்போ பழையதை உங்களுடைய இயல்பான துடிப்பு இந்த ஐப்பசி மாதம் வர இருக்கிறது துணிச்சல் இருக்க போகுது சாதிக்கக்கூடிய மனப்பாங்குங்கிறது இருக்குது கடவுளினுடைய அனுகிரகம் இருக்கு பெரிய மனிதர்களின் துணை இருக்கிறது நீங்கள் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு அப்ப நல்லா இருக்க போகுது ராசி நல்லா இருக்க போறீங்க லக்னம் நல்லா இருக்க போகுது நீங்க நல்லா இருக்க போறீங்க உங்க சார்ந்தவர்கள் நல்லா இருக்க போகுது நல்லதாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் பாசிட்டிவ் எண்ணம் உங்களுக்கு கிடைக்க போகுது அழுத்தம் இருந்ததல்ல மன அழுத்தம் இருந்ததில்ல விலகப்போகுது குழப்பம் இருந்ததல்ல தெளிவாக கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு இந்த விருச்சிகத்துக்கு சார் பொருளாதாரம் தனம் குடும்பம் எப்படி சார் இருக்க போகுது நல்லா இருக்க போதா என்ன ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொடுக்க போதா சூப்பரா இருக்க போறீங்க குடும்பம் நன்றாக இருக்கு ரெண்டாம் அதிபதி உச்சபலம் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து உச்சபலம் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் தனஸ்தானாதிபதி உச்சபலம் அப்புறம் என்ன கவலையே பட வேண்டாம் பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் பணத்தால் கவலை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு கவலை இல்லை தேவையான பணம் உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ரூபத்தில் கிடைத்தே தீரும் பணம் நன்றாக இருக்கப்போது பொருளாதார வளர்ச்சி உண்டு குடும்பம் நன்றாக இருக்க போது கணவன் மனைவிக்குள்ளே அன்னோனியம் வரப்போகுது ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்து ஒரு சஞ்சலம் இருந்தாலும் சரியாக போகிறது அப்போ குடும்பம் நல்லா இருக்க போது உங்கள் வாக்கு நல்லா இருக்க போகுது உங்கள் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்க போகுது நல்ல விஷயங்கள் குடும்பத்துக்கு வாங்கி குவிக்க போகிறீங்க வீட்டுக்கு சில பொருள்கள் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார் குரு எங்க பாக்குறாரோ அந்த இடத்தை வளர்க்க போறார் குரு பார்த்தால் கோடி நன்மை உச்ச குரு மூணாம் இடத்தை பாக்குறார் முயற்சி ஸ்தானத்தை பாக்குறார் சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறார் சகோதரர்கள் நன்றாக இருக்க போகுது சகோதர மூலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இப்ப சரி செய்யப்படக்கூடிய அமைப்பு உங்க மனசுக்குள்ள சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக உள்ளே வருவாங்க அவங்களை பத்தி ஒரு திங்கிங் ப்ராசஸ் கண்டிப்பாக உண்டு வெட்டுக் கொடுக்க என்கின்ற மனப்பாங்கு எப்படியோர் வகையில வரும் வியாபாரம் நல்லா இருக்க போது தலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி ரியல் எஸ்டேட் விற்பனை நில விற்பனை இடம் விற்பனை கட்டிடம் கட்டி விற்பனை இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல தன்மை எப்படியாவது ஒரு ஒப்பந்தம் போடுவீங்க ஒப்பந்தம் போடுவதற்கு சரியான ஒரு காலகட்டம் கம்யூனிகேஷன் நல்லா இருக்க போகுது தகவல் தொடர்பு துறை நல்லா இருக்க போகுது கம்யூனிகேஷனில் தகவல் தொடர்பு துறையில் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வித் வித்தியாசமான முறையில் வகுக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குது ஊடகம் நல்லா இருக்க போகுது ஊடகத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது இப்படி சொல்லிட்டே போலாம் நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார் ராகுன்ன பிரம்மாண்டம் ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்குங்க பட் வீடு பெருசா கட்டணுங்கிற ஆசை இருக்கும் அந்த ஆசை நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கான்னா நிச்சயமாக உண்டு ஏன்னா நான்காம் அதிபதியை குரு பார்க்கிற யோகத்தை உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் விருச்சிகத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் குரு அந்த குரு பகவான் சனி பகவானை பார்க்குறார் நான்காம் அதிபதியை பார்க்குறார் நான்காம் இடத்தில் ராகு இருக்கு வீடு பெருசாக இருக்கணும் பெருசாக கட்டணும் பிரமிக்கத்தக்க தன்மையில் பெரிய ரூம் பெரிய ஹால் ஸோ இந்த மாதிரி பெரிதாக திங்க் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு இந்த விருச்சிகத்துக்கு அது சக்ஸஸு கொடுக்கும் இடம் கிடைக்கும் இடம் வாங்கணுமா வாங்கலாம் தாராளமாக வாங்கலாம் இடம் வீடு வண்டி வாகனம் அனைத்துக்கும் உங்களுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் விருச்சிகத்துக்கு அமையப்பெறும் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கிற குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிற குழந்தை நன்றாக இருக்க போகிறது குழந்தைகளுடைய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு குழந்தைகள் ஆசைப்பட்டது நிறைவேற்றி போவாங்க நல்ல படிக்க போறாங்க படிப்பு நல்லா வரும் ஏற்கனவே படிப்பில் ஏதாவது கொஞ்சம் தடை குறை அப்படி இப்படின்னு இருந்தால் கூட இப்போ அது சரி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக உண்டு கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு குலதெய்வ வழிபாடு சிறப்பு குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக ஏற்படுத்தும் குரு சனியை பார்க்கிறார் நிச்சயமாக ஆன்மீக எண்ணங்கள் ஆன்மீக நாட்டம் என்பது நிறைய விருச்சிகத்துக்கு ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில் யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்புகள் பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தூரதேச பிரயாணங்கள் அதாவது தூரதேசத்துக்கு படிப்பதற்காக தன்னுடைய ஸ்டேட் விட்டு அடுத்த ஸ்டேட் அல்லது வெளிநாடு அல்லது அடுத்த டிஸ்டிக் இப்படி வெளியில் சென்று படிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்கிறேன் சொல்றேன் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா இந்த காலகட்டத்தில் குரு உங்கள் ராசியை பார்க்குறார் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் ரைட்டு குடும்பாதிபதி உச்ச பலமாக இருக்குது ஏழாம் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் அடைகிறார் வலுப்பெறுகிறார் ஏழாம் அதிபதி எப்படியோ சுக்கரன் நல்லா இருக்க போறார் திருமண வாய்ப்புகள் திருமணம் வெளியில் சொந்தத்தில் இல்லாமல் வெளியில் நடப்பதற்கு அல்லது வெளிநாட்டில் வெளிநாட்டுள்ள மாப்பிளை இந்த மாதிரி கணவன் அல்லது மனைவி அடங்குவதற்கு வரண் அமைவதற்குண்டான அமைப்புகள் சிறப்பு பெறும் அப்ப திருமண பந்தத்தில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த ஐப்பசி மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும் யார் நமக்கு பொருத்தமானவர் அப்படின்ற ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்கும் ஒரு சிலருக்கு நிச்சிதார்த்தம் செய்யக்கூடிய அமைப்புகள் திருமணம் சுப காரியங்கள் இதெல்லாமே நல்லா இருக்க போகுது என குரு நல்லா இருக்கிறார் யோகத்தை செய்யக்கூடிய குரு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கார் உங்க ராசியை பார்க்கிறார் உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் என்ன கவலை இந்த குரு நாற்பத்தி எட்டு நாட்கள் கடகத்தில் இருக்கார் அந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நல்ல விஷயங்கள் நடக்க போது இந்த ஐப்பசி மாதம் அதற்கு பேஸ் போட போகுதுன்னு சொல்ற தொழில் பத்தாம் அதிபதி பத்தில் ஒரு பாவி கேது இருக்கார் நல்லதுதான் பத்தாம் அதிபதி பனிரெண்டில் போய் அமைந்து விரையஸ்தானத்தில் இருக்கார் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் ஆனா நீச்சமாக இருக்கார் ஆனா பதினாறாம் தேதி ஐப்பசி பதினாறாம் தேதி நீச்ச அடைகிறது அப்போது அந்த ஐப்பசி ஃபஸ்ட் வீக் அதாவது ரெண்டு வாரங்கள் மட்டும் கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் ஒரு விரயமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதுக்கப்புறம் சூப்பராக இருக்க போதுன்னு அர்த்தம் அப்போ தொழிலில் சேஞ்சஸ் மாற்றங்கள் ஒரு சிலர் சொந்த தொழிலில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இப்படி நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் நிச்சயமாக அமையப்பெறும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருது அது உங்கள் ராசிக்கு ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் யாருக்கெல்லாம் பாக்கியம் இல்லை எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை நல்லா உழைக்கிற நல்ல ஒரு பாக்கியம் இல்லை ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல ஒரு தந்தை தந்தையால் பிரச்சனை தந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்க மனதால் பிரச்சனை அம்மாவா அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனை இல்லை அம்மா சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ரத்த பந்தங்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை குறிப்பாக தன்னுடைய மனதில் பிரச்சனை குழப்பம் இந்த மாதிரி எல்லாம் அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது திங்களூரில் அமைந்துள்ள சந்திரனை சென்று வழிபடுவதும் நிச்சயமாக உங்களுக்கு நல்வழியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் சுய ஜாதகம் பார்க்கணும் தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்